திடீர்னு ஒரு நாள் என் பர்சன் என்னை அவாய்ட் பண்ணுறத நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அந்த நாளில் இருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக என்னை விட்டு விலகி போக ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த பிரிவு அப்படிங்கிறது என்னால் தாங்கிக்கவே முடியல. ஸோ பல முறை நான் கால் பண்ண ஆரம்பித்தேன். பட் அவங்க பிக் பண்ணுறதுக்கு ரெடியாகவே இல்லை. ஒரு பீரியடுக்கு பிறகு அவங்க என்னை பிளாக் கூட பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போது நான் அவங்கள கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான பாத் அப்படின்னு ஒன்று என் கண்ணுக்கு எதுவுமே தென்படவே இல்லை. நான் கம்யூனிகேட் பண்ணவே முடியாத அளவுக்கு அவங்க என்னை எல்லாத்துலேயும் பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அவங்களுடைய ஒர்க்கிங் பிளேஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். ஆனால் அவங்க ஒர்க்கிங் பிளேஸை கண்டுபிடிச்சி போய் நின்னேன் அப்படின்னா அவங்க என்னை பார்த்து பயந்து என்னை திட்டிட்டாங்க. என்னடா இது சர்ப்ரைஸ் ஆவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க என்னை பார்த்து திட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க வீடு தான் நமக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போனேன். பட் அங்கே அவங்க ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக சேர்ந்து என்னை அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. நான் ரொம்பவுமே அவமானங்களை தாங்கிக்கிட்டேன். அவங்களுடைய ஒட்டுமொத்த ஃபேமிலியோடு சேர்ந்து என்னை ஹர்ட் ஆகிற மாதிரியான வார்த்தைகளை அள்ளி வீசிட்டாங்க. ஆனால் என் பர்சன் அமைதியாக வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலி எல்லாருமா சேர்ந்து வெளியில் வந்து ரோட்டில் வச்சு என்னை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்துருச்சு, எனக்கு அவமானமாக தான் இருக்குது. ஆனால் நான் எவ்வளோ யோசித்தாலும் எனக்கு அவங்க வேணும். இப்போ நான் எப்படி அவங்கள கம்யூனிகேட் பண்ணுறது? அவங்க ஃபேமிலி மொத்தமும் அகென்ஸ்டாக மாறிட்டாங்க. என் பர்சன் நல்லவங்க தான், ஆனால் அவங்கள வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டாங்க. வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு அவங்க ஃபேமிலி மொத்தமுமாக வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க, என்னை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போது என்னுடைய மைண்டு ஃபுல்லாகவே என் பார்ட்னரை நான் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறது? என் பார்ட்னருக்கெல்லாம் என்னை பிடிக்கும், அவங்க ஃபேமிலி தான் பிரச்சனை. இப்போ நான் மறுபடியும் என் பார்ட்னரை போய் கூட்டிகிட்டு வரணும். என் பார்ட்னர் ரொம்ப பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. என் பார்ட்னர் ரொம்ப பாவம், நான் அவங்கள காப்பாற்றுறதுக்கு போயே ஆகணும், அதற்கான முயற்சிகளை நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்ருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் நல்லா யோசிச்சுட்டீங்களா அவங்க தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னு? ஆமாம் ஆமாம், நான் யோசிச்சுட்டேன். நான் எவ்வளோ தூரம் சுற்றி நான் யோசித்தாலும் என் அவமானங்களெல்லாம் என் பர்சனுக்காக தூக்கி போட்டுடுறேன். அவமானங்கள்லாம் எனக்கு பெருசாகவே தெரியல. என் பர்சன் கண்டிப்பாக வேணும். பல முறை நான் யோசிச்சுட்டேன், நிச்சயமாக எனக்கு அவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே கேள்வியும் கேட்டு உங்களுக்குள்ளேயே பதிலையும் கொடுத்து இப்படியே நாட்களை ஓட்டிக்கிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கீங்களா?
புலம்பாதீங்க, நான் சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்கள் காதலிக்க ஸ்டார்ட் பண்ண அந்த காலத்தில் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது மிஸ்கம்யூனிகேஷன் ஏற்படும் போது நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய ஒர்க்கிங் பிளேஸை கண்டுபிடிச்சி அவங்களோட ஒர்க்கிங் ஏரியாவுக்கு நீங்கள் போயிருப்பீங்க. அப்போது அந்த நேரத்தில் உங்கள் பர்சன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்காகவா நீ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ தூரம் தாண்டி எனக்காக வந்த அப்படின்னு சொல்லி வியந்து போய் உங்களை கூடவே வந்துடுவாங்க. ஆஃபீஸ் வேலைகளுக்கு லீவ் சொல்லிவிட்டு வா வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு போய் உங்களை நல்லா ஊர்லாம் சுற்றி காமிச்சிட்டு உங்ககிட்ட நல்லா பேசிட்டு, நீ ஆஃபீஸ் வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்க வீடு தேடி போனப்போ உங்களை அக்கறையாக கவனிச்சிருப்பாங்க. நீங்கள் டீயோ அல்லது காஃபியோ குடிச்சிட்ருப்பீங்கள்ல, அந்த குடிச்சிட்ருக்கக்கூடிய டம்ளரை நீங்கள் கீழே வைக்கிறதுக்கு ஒரு செகண்ட்க்கு முன்னாடியே கீழே நீங்கள் வைக்கக்கூடாத அளவுக்கு கையிலையே வாங்கியிருப்பாங்க. அப்போது அந்த அளவுக்கு உங்களை நோட்டீஸ் பண்ணிவிட்டு உங்களை ரசித்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. கை கழுவுறதுக்காக நீங்கள் சிங்க்கு கிட்ட போயிருப்பீங்க. அந்த நேரத்தில் டேப்பை தட்டுனா தண்ணி தானாகவே வரும். ஆனால் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் டேப்பை அவங்க திறந்து விட்டு உங்களுடைய கைகளை கழுவுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் நினச்சிருப்பீங்க, இப்படியெல்லாம் எனக்கு பண்ண ஒரு பர்சன் என்னை அவ்வளோ நேசிச்சிருக்காங்க, எவ்வளோ அன்பு, எவ்வளோ பாசம், எவ்வளோ காதல், அவங்க என்னை ஏமாற்ற மாட்டாங்க, அவங்க அப்படிப்பட்டவங்கெல்லாம் கிடையாது. ஸோ இப்போ நான் இப்போ என்னை அவங்க அவாய்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ இப்போ அவங்க அவாய்ட் பண்ணுற இந்த தருணத்தில் கால் பண்ணால் பிக் பண்ண மாட்டேங்கிறாங்க, பிளாக் பண்ணிடுறாங்க. ஆனால் நான் நேரில் போய் நின்னேன் அப்படின்னா அவங்களுடைய கோபம் எல்லாம் தணிஞ்சு போயிடும். அவங்க என்னை நேரில் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை அவங்க சர்ப்ரைஸாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு மனக்கணக்கு போட்டுட்டு நீங்கள் ஒரு பிளானை போடுறீங்க. அவங்களோட ஆஃபீஸ்க்கு நீங்கள் ஃபர்ஸ்ட்டு போகிறீங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் வரதை பார்த்த உடனே அந்த நேரத்தில் தான் நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத அவங்களுடைய இன்னொரு முகத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்று, சில பேர் பயந்து போய் ஓடி போய் ஒளிஞ்சிப்பாங்க. நான் இல்லை இங்கே அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி மேனேஜரை வச்சு சொல்ல வச்சு அவமானப்படுத்தி அனுப்புவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால், இங்கே பாரு ஒர்க்கிங் பிளேஸுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி உங்களை திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு வேலை உங்கள் வாழ்க்கையில் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அப்போவே let them பண்ணுங்க. Let them அப்படின்னா என்ன, நேற்றுக்கு போன வீடியோவில் சொன்னேன் இல்லையா, அவங்கள அப்படியே விட்டுடுங்க, அவங்க அப்படித்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் திரும்ப திரும்ப அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணீங்கன்னா, உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு நீங்கள் அவங்க ஆஃபீஸ்க்கு போகியும் அவங்க உங்களை மதிக்கலை அப்படின்னா, ஏன் பேசலை, ஏன் கால் பண்ண மாட்ற, ஏன் என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணிட்ட, தயவு செஞ்சு பேசு, யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வர மாட்டாங்களா, வந்தாங்கன்னா அவங்களுடைய நம்பரை வாங்கி கால் பண்ணலாம், இந்த மாதிரியெல்லாம் பிளான் போட்டுகிட்டே இருக்கீங்கல்ல. அப்படியெல்லாம் பிளான் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் அவங்கள தேடி போய் நிற்பீங்க. நிற்கும் போது உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்துருவீங்க. செல்ஃப் ரெஸ்பெக்டா, அது எதுக்கு எனக்கு, எங்களுக்குள்ள அந்த மாதிரியான கட்டுப்பாடுகளெல்லாம் இல்லை, நான் செல்ஃப் ரெஸ்பெக்டெல்லாம் உதறி தள்ளிட்டு என் பர்சன் தானே, அவங்கக்கிட்ட எனக்கு என்ன செல்ஃப் ரெஸ்பெக்ட், நான் போய் பேசுவேன், ஏன் கால் பண்ணல, ஏன் மெசேஜ் பண்ணல, ஏன் பிளாக் பண்ண அப்படின்னு நான் போய் கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ்க்கு போய் அவங்க அந்த இடத்துல உங்களை அவமானப்படுத்தியும் திரும்ப நீங்கள் அவங்க வீடு தான் நமக்கு தெரியுமே, அவங்க அப்பா அம்மா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபுல்லாக எனக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வீட்டுக்கு போக ஆரம்பிப்பீங்க ரெண்டாவது கட்டமாக. ஸோ நீங்கள் வீட்டுக்கு போகும் பொழுது அந்த இடத்துல ஆல்ரெடி உங்கள் பர்சன் முன்னாடியே அவங்க ஃபேமிலிக்கிட்ட சொல்லி வச்சுருப்பாங்க. என்ன அப்படின்னா, இந்த பர்சன் என்னுடைய ஆஃபீஸ் வரைக்கும் வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க, பிடிக்கலன்னு சொன்னதுக்கு பிறகும் அவங்க என்ன பிரச்சனை பண்ணுறாங்க, தொல்லை பண்ணுறாங்கன்னு அழகாக சொல்லி ட்ரிகர் பண்ணி வச்சுருப்பாங்க ஃபேமிலி மெம்பர்ஸை. அப்போ என்ன பண்ணுவாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஓகே நம்ம குழந்தைய நம்ம தானே காப்பாற்றணும், ஓகேவா, நம்ம நம்ம குழந்தைக்கு அந்த பர்சனை பிடிக்கல, அப்போது அவங்கக்கிட்ட இருந்து நம்ம குழந்தைய ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற தாட்டோட நீ உள்ளேயே உட்காந்துக்கோ, நான் இப்போ பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஃபேமிலி மொத்தமுமாக வந்து உங்கள் மனம் காயப்படுற அளவுக்கு உங்களை திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க, உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு பக்கம் மனம் என்ன சொல்லுன்னா, அவங்க வேணும்னே அங்கேயும் நம்மளை அவாய்ட் பண்ணாங்க, இங்கேயும் அவங்க அப்பா அம்மாவெல்லாம் ட்ரிகர் பண்ணி விட்டுட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு மனம் கரெக்டாக சொல்லும். ஆனால் இன்னொரு மனம் என்ன சொல்லும் அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா தான் பிரச்சனை, அவங்க ரொம்ப நல்லவங்க, அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவங்கக்கிட்ட ஒரு தடவை பேசிடலாமோ ரெண்டு தடவை பேசலாமோ அப்படின்னு சொல்லி நீங்கள் இன்னும் இன்னும் முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இது காலமாக ஆக நீங்கள் முயற்சி எடுப்பீங்க, மறுபடியும் அது ஃப்ளாப் ஆகும், மறுபடியும் முயற்சி எடுப்பீங்க, ஃப்ளாப் ஆகும். இது ரிப்பீட்டடாக நடந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களை மொத்தமாக வெறுத்துருவாங்க. உங்கள் ஃபீலிங்ஸுக்கு உங்கள் பர்சன் வேல்யூ அப்படிங்கிறது கொடுக்கவே மாட்டாங்க. ஒருவேளை இந்த பர்டிகுலர் விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்திருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் பர்சன் வரவே மாட்டாங்க திரும்பவும்.
அப்படி இல்லை எனக்கு வேணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இப்போவாச்சும் நான் சொல்கிறத கேளுங்க. இதுக்கப்புறம் அவங்கள காண்டாக்ட் பண்ணாதீங்க சில காலத்திற்கு. சில காலத்திற்குனா எப்படி? நீங்கள் முதல்ல இந்த அவசரப்படுற புத்தி, அவங்கள போய் தேடுறது, சேஸ் பண்ணுறது, நான் இருக்கேன் இன்னும் நான் உன்னை நினச்சிட்டு தான் இருக்கேன், நீ எனக்கு துரோகம் பண்ணிய ஞாபகம் இருக்கா, இதெல்லாம் நினைவுபடுத்துகிற அளவுக்கு நீங்கள் எந்த விதமான ஸ்டெப்பும் எடுக்கவே எடுக்காதீங்க. நான் இன்னும் உன்னை நினச்சிக்கிட்டு தான் இருக்கேங்கிறதுக்கும், அல்லது நீ என்னை விட்டு போயிடக்கூடாது, உன் ஞாபகத்தில் நான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உங்கள் பர்சன் உங்களை வேல்யூ பண்ண மாட்டாங்க. மறுபடியும் உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ட்ரிகர் ஆகும்போது ஐயோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் போச்சேன்னு நீங்கள் கோவப்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இது திரும்ப திரும்ப நடக்கும்போது நீங்கள் உங்கள் பர்சனை இழக்கிறதுக்கு தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை இப்போவே ஸ்டாப் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று, அவங்க நம்மக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்கள் நாலேஜுக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே let it let them அப்படிங்கிற கான்செப்டை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? சுச்சுவேஷன் நமக்கு அகென்ஸ்டாக மாறுறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. நாம் இப்படியா பழகணும், நாமெல்லாம் எப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப காண்டாக்ட் பண்ணி ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகி அவங்கக்கிட்ட போய் நீங்கள் காரணம் கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிரச்சனை இன்னும் இன்னும் நாளுக்கு நாள் வளர ஆரம்பித்து டோட்டலாகவே அவங்க உங்களை கேர்லெஸ் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. இவங்க மெசேஜ் எல்லாம் பெரிய விஷயமா, இவங்க கால் பத்து வந்தால் என்ன, பதினஞ்சு வந்தால் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களை ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஸோ நீங்கள் கெஞ்சிக்கிட்டே இருந்தீங்கனாலும் சரி, அழுதாலும் சரி, வேல்யூ பண்ணவே மாட்டாங்க. அதனால இது உடையறதுக்கு முன்னாடியே ஒன்று நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிருங்க. என்ன நீ பேசலை அதனால நானும் பேசலை, நீ பேசியிருந்தா நான் கண்டிப்பாக பேசியிருப்பேன், அந்த மனநிலையில் இருங்க. அதுக்குன்னு ஈகோ காட்ட வேண்டாம். ஆனால் அவங்க உங்ககிட்ட நல்லா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களா, அப்போ நீங்கள் let it let them, reasons கேட்காதீங்க. உங்களுக்கான வேல்யூ கண்டிப்பாக அந்த இடத்துல போகாது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் நான் பண்ணி முடிச்சிட்டேன், இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் பண்ணி முடிச்சிட்டேன், வீடும் என்னை அவமானப்படுத்திருச்சு, ஆஃபீஸும் என்னை அவமானப்படுத்திருச்சு, நான் இப்போ வந்து நிராயுத பாணியாக நிற்கிறேன், எல்லாமே கைவிட்டு போச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இதுக்கு மேலேயாச்சும் உங்களுடைய ஞாபகம் அவங்களுக்கு வராத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கோங்க. என்னது என் ஞாபகம் வரக்கூடாதா அப்படின்னா, எஸ், நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இன்னும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க ஞாபகத்துக்கு போகவே கூடாது. அதை ஸ்டாப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை பற்றின ஒரு நல்ல ஒப்பீனியன் கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணாலும் சரி, அல்லது சைக்காலஜிக்கல் ட்ரிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, அவங்களுக்கு கரெக்டாக கன்வே ஆகும். நான் இங்கே லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸும் பண்ணுவேன், அவங்களுக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஏ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டு பார்ப்பேன், அப்போ அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணுவாங்களா என்னன்னு செக் பண்ணுவேன் அப்படின்னா நிச்சயமாக நடக்காது.
So let it let them, இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த கான்செப்ட் உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Let it let them இந்த கான்செப்டை உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ then வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract, இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இரண்டு புத்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று பேராற்றலின் பிறப்பிடம், மற்றொன்று உறக்கத்தின் உளவியல். இந்த இரண்டு புத்தகங்களையும் நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா புத்தகத்தோடைய லிங்க்குகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். Thank you.